கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, கிருபை ஒரு அருமையான பாதுகாக்கிற வேலி. கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும் போது அடைக்கலமும் பாதுகாப்பும் நமக்கு உண்டு. அன்றைக்கு கொப்பேர் மரத்தால் செய்யப்பட்ட பேழை நோவாவுக்கும் அவனுடைய குடும்பத்திற்கும் அடைக்கலமாயிருந்தது. இன்றைக்கு நம்மை பாதுகாக்கிற ஒரு வேலி இருக்கிறது. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறாரே, அந்த கிருபைதான் நம்முடைய வேலி. ஒரு மனிதன் தேவனுடைய கிருபையை அற்பமாய் எண்ணி மனம் போன போக்கிலே ஜீவிப்பான் என்றால் கர்த்தர் அந்த கிருபையை அவனை விட்டு நிச்சயமாய் விலக்கி விடுவார். பாதுகாப்பின் வேலியை அகற்றி விடுவார். அப்பொழுது சாத்தானும் உலக அழிவுகளும் அவனை தாக்குவதற்கு அது வழிவகுக்கும். சவுல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தும் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியால் கர்த்தர் தம்முடைய கிருபையை அவனை விட்டு விலக்கினார். அதைத் தொடர்ந்து பொல்லாத ஆவி சவுலை பிடித்து வாதித்தது என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். 2001ஆம் ஆண்டு அமெரிக்காவின் பெருமையாக எனப்பட்ட இரட்டை மாடி கட்டிடங்கள் தகர்க்கப்பட்ட போது கர்த்தர் அந்த தேசத்தை விட்டு தம்முடைய கிருபையை அகற்றுகிறாரோ என்று தேவ ஊழியர்கள் எண்ணினார்கள். பிற்பாடு அமெரிக்காவை திரும்ப திரும்ப சந்தித்துக் கொண்டிருந்த பெரும் புயலும் கடும் மழையும் இயற்கை சேதங்களும் தேசத்தை எச்சரிக்கவே கர்த்தர் அனுப்புகிறார் என்பதை பெரும்பாலான மக்கள் சிந்திக்க தவறிவிட்டார்கள். 1945ஆம் ஆண்டு நடந்த உலக மகா யுத்தத்தில் ஹீரோஷிமா நாகசாகி தீப்பிடித்து எரிந்து அழிந்தது. ஆனால் அந்த அழிவின் மத்தியிலும் ஒரே ஒரு வீடு மாத்திரம் கொஞ்சமும் சேதமடையாமல் நிலைத்து நின்றது. ஜப்பானில் உள்ள அத்தனை விஞ்ஞானிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் ஒரே ஆச்சரியம், இந்த வீடு அழிக்கப்படாமல் நிலைத்து நின்றதின் காரணம் என்ன என்பதை ஆராயத் தொடங்கினார்கள். முடிவில் எங்களுடைய வீடு பாதுகாக்கப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான் உண்டு, அது தேவனுடைய கிருபை என்று அந்த வீட்டிற்குள் பாதுகாக்கப்பட்ட கிறிஸ்தவ மிஷனரிகள் சொன்னார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நோவாவுக்கு பாராட்டின கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நிச்சயம் கொடுப்பார். உங்களுக்கு அடைக்கலமாய், பலனாய், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாய் அவர் இருப்பார். ஆனால் யாருக்கு இந்த கிருபை கிடைக்கும் என்றால், யார் அவரை அண்டிக் கொள்ளுகிறார்களோ, அவருடைய வார்த்தையின்படி செய்ய தங்களை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களுக்கே இந்த கிருபை கிடைக்கும். ஒருவேளை இத்தனை நாட்களாய் கிருபையை போக்கடித்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இனியாவது ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து, ஆண்டவரே, நான் அநேக கிருபைகளை போக்கடித்து விட்டேன், இனி நான் அப்படி செய்துவிடக் கூடாது, எனக்கு கிருபை தாரும் என்று ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க ஆரம்பியுங்கள். ஏனென்றால் அநேக ஸ்தோத்திரங்களினால் கிருபை பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உங்களை கிருபைக்குள்ளாய் நீங்கள் உங்களை காத்து கொள்ளும் போது நிச்சயம் நீங்கள் உயர்வை பார்ப்பீர்கள், நிச்சயம் ஆசிர்வதிக்கப்படுவீர்கள், எல்லா தீமையிலிருந்தும் விலக்கி பாதுகாக்கப்படுவீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.